அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சோமவார அமாவாசை கல்லுப்பு பரிகாரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைய தினம் வந்து கல்லுப்பு பரிகாரம் செய்கிறதுனால நம் வீட்டு கடன்கள் அடையும், நம் அடகு வைத்த நகைகளும் வந்து சீக்கிரமாகவே நம் வீட்டுக்கு வந்துடும். இதற்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் துணி, அதை நல்லா விரிச்சிட்டு ஒரு கைப்பிடி கல்லுப்பு வச்சுக்கோங்க. அதில் அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு சிறிய துண்டு தங்கம், ஏதாவது நம்மளது மூக்குத்தி, திருகாணி, கம்மல் திருகாணி ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை வச்சுக்கோங்க. எங்ககிட்ட தங்கமே இல்லைங்க சொல்கிறவங்க வெள்ளி வச்சுக்கலாம். அப்படி வெள்ளியும் இல்லைங்கன்னு சொல்கிறவங்க கல்லுப்பும் நாணயமும் தாங்க ரொம்ப முக்கியம். இது ரெண்டையும் வச்சுட்டு ஒரு துண்டு வசம்பு துண்டு வச்சுருங்க. அதை வச்சு மஞ்சள் கலர் துணியில் ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. மூட்டை கட்டிட்டு அதை மகாலட்சுமி பா தாயார் முன்பு வச்சு எங்கள் கடனெல்லாம் சீக்கிரம் அடையணும், எங்கள் நகையெல்லாம் சீக்கிரம் மீட்டு வீட்டுக்கு வரணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கங்க. வேண்டி நம் நிலைவாசலில் ஓரமாக கட்டிடுங்க. இதை வந்து எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே கட்டிடணும். இப்படி நம்ம ஒவ்வொரு மாதமும் கட்டிக்கிட்டு வரும்போது நம் கடன்களெல்லாம் சீக்கிரமாகவே அடைஞ்சிரும், நம்மளுடைய நகைகளும் சீக்கிரமாக மீண்டு வந்துடும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நானும் இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு தான் வரேன். எனக்கு நல்ல பலன் கிடச்சிருக்கு. அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் தவறாமல் எல்லோரும் மறக்காமல் இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. இதை திருப்பி என்ன செய்யணும்னு நினச்சிங்கன்னா அடுத்த அமாவாசை வரும்போது அதில் இருக்கும் பார்த்திங்களா கல்லுப்பு, அந்த கல்லுப்பை நம்ம சிங்கில் கா தண்ணியில் கரைச்சி சிங்கில் ஊற்றிடணும். அஞ்சு ரூபாய் நாணயத்தை கழுவிடுங்க. திருப்பி அந்த துணியை நல்லா அலசிட்டு காய வச்சுட்டு நம்ம சொல்கிற மாதிரியேவும் திருப்பி கல்லுப்பு வச்சு அஞ்சு ரூபா நாணயம் வச்சு வசம்பு துண்டு வச்சு தங்கமோ வெள்ளியோ ஏதாவது ஒன்று வச்சு மூட்டையாக கட்டி பூஜை பண்ணி வெளியில் கட்டிடணுங்க. நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. எதுவுமே நம்ம நம்பிக்கையோடு செஞ்சால் நிச்சயம் அதுக்கு பலன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.